காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் கமாஸின் எதிர் முன்மொழிவை பரிசீலிக்கும் Israel. மேற்கு கரை Israel உடன் இணைக்கும் தீர்மானம் ஆதரவு வழங்கிய நெசட். தெற்கு காசாவில் உள்ள உதவி விநியோக தளத்தின் மீது இரவு முழுவதும் கமாஸ் தாக்குதல், ஐடிஎஃப் கடும் குற்றச்சாட்டு. கவுதி தாக்குதலுக்கு பதிலடி செங்கடல் நோக்கி விரையும் கிரீஸ் கப்பல். Israel இன் காசா முற்றுகையை கண்டிக்கும் ஈராக் உடனடியாக மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க வலியுறுத்தல். காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான மறைமுக பேச்சுவார்த்தைகள் கத்தார் தலைநகர் தோஹாவில் இரண்டு வாரங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் அண்மையில் Israel முன்மொழிந்த அறுபது நாள் சண்டை நிறுத்தத்திற்கான கமாஸின் பதிலை Israel பரிசீலித்து வருவதாக அறிவித்துள்ளது. Palestine பகுதிக்குள் இரண்டு மாத சண்டை நிறுத்தத்திற்கு Israel ஒரு முன்மொழிவை முன்வைத்திருந்தது. இந்த முன்மொழிவை பெற்ற ஹமாஸ் அதே மத்தியஸ்தர்கள் மூலம் தனது எதிர் முன்மொழிவை Israel உக்கு தெரியப்படுத்தியது. இந்த பதில் தற்போது இஸ்ரேலிய அதிகாரிகளால் பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றது. ஏ எஃப் பி அறிக்கையின்படி ஒரு Palestine ஆதாரத்தை மேற்கோள் காட்டி கமாஸின் பதிலில் பல திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. மனிதாபிமான உதவிகள் காசாவிற்கு நுழைவது, இஸ்ரேலிய படைகள் எந்த பகுதிகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்பதற்கான வரைபடங்கள் மற்றும் மோதல்களுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைப்பதற்கான உத்தரவாதங்கள் போன்ற முக்கிய அம்சங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஹமாஸின் ராணுவ மற்றும் நிர்வாக திறன்களை அப்புறப்படுத்துவதே Israel இன் நோக்கம் என்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க கருத்து வேறுபாடு நீடிக்கிறது. இது மோதல்களுக்கு நிரந்தரமான முடிவுக்கு ஹமாஸ் விரும்பும் உத்தரவாதங்களுக்கு முரணாக உள்ளது. இது தவிர தொடர்ச்சியான பிணை கைதிகள் நெருக்கடியின் பின்னணியிலும் தற்போதைய பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் கமாஸ் நடத்திய தாக்குதலின் போது பிணையாக பிடிக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஒரு இஸ்ரேலிய மற்றும் வெளிநாட்டவர்களில் நாற்பத்தி ஒன்பது பேர் இன்னும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படுகின்றது. இந்த பிணை கைதிகளில் இருபத்தி ஏழு பேர் இறந்துவிட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இணைப்பதற்கு ஆதரவாக இஸ்ரேலிய நாடாளுமன்றம் புதன்கிழமை ஒரு தீர்மானத்திற்கு வாக்களித்தது. இந்த தீர்மானம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை Israel உடன் இணைப்பதை ஆதரிக்கின்றது. நூற்றி இருபது உறுப்பினர்களை கொண்டு சட்டமன்றத்தில் பதிமூன்று வாக்குகளுக்கு எதிராக எழுபத்தி ஒரு உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை ஆதரித்தனர். இந்த முன்மொழிவு திங்களன்று நெசட் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்டது. சமீபத்தில் அரசாங்கத்திலிருந்து விலகிய தீவிர ஆர்த்தடாக்ஷால் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து கூட்டணி கட்சிகளின் உறுப்பினர்களும் ஆதரவாக வாக்களித்ததாக அதிகாரப்பூர்வ Palestine செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்துள்ளது. வாக்கெடுப்பை தொடர்ந்து நெசட் சபாநாயகர் அமீர் ஒகானா Israel நிலம் Israel மக்களுக்கு சொந்தமானது என்று அறிவித்தார் என்று டைம்ஸ் ஆப் Israel செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. மற்றொரு செய்தித்தாளான ஜெருசலேம் போஸ்ட் ஜூதேயா, சமாரியா மற்றும் ஜோர்டான் பள்ளத்தாக்கு பகுதிகள் என்று குறிப்பிடப்படும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை ஜூத மக்களின் வரலாற்று தாயகத்தின் பிரிக்க முடியாத பகுதி என்று திட்டத்தின் உரையில் கூறப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தீர்மானம் சட்டப்படி நிறைவேற்றப்படவில்லை என்பதை இஸ்ரேலிய செய்தித்தாள் ஜெடியட் அக்ரோனோத் வெளிப்படுத்தியுள்ளது.
இது நெசட்டின் ஒரு பிரகடனம் மட்டுமே என்று செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மத்திய கிழக்கு போருக்கு பிறகு Israel மேற்கு கரையை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளது. மேலும் சமீபத்திய மாதங்களில் சட்டவிரோத குடியேற்றங்களின் விரிவாக்கத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு முக்கிய கருத்தில் சர்வதேச நீதிமன்றம் Israel Palestine பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதை சட்டவிரோதமானது என்று அறிவித்தது மற்றும் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் உள்ள அனைத்து குடியிருப்புகளையும் காலி செய்ய அழைப்பு விடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசா பகுதியில் உள்ள காசா மனிதாபிமான அறக்கட்டளையின் உதவி விநியோக தளங்களில் ஒன்றின் மீது கமாஸ் நேற்றிரவு ராக்கெட்டை ஏவியதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. ஐடிஎஃப்பின் கூற்றுப்படி கான்யூனிஸிலிருந்து ரபாவில் உள்ள ஜிஎச்எஃப் தளங்களின் பகுதியை நோக்கி ராக்கெட் ஏவப்பட்டது. இந்த ஏவுகணை ராணுவத்தின் மொராக் தாழ்வாரத்திற்கு அருகிலுள்ள உதவி தளங்களில் ஒன்றிலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. தாக்குதலையும் மீறி பாலஸ்தீனியர்கள் உணவுப் பொட்டலங்களை சேகரிப்பதற்காக இன்று உதவித்தளம் திறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ராக்கெட் தாக்குதல் கொடூரமாகவும் முறையாகவும் செயல்படும் பயங்கரவாத அமைப்புகளின் முயற்சிகளுக்கு மேலும் வலு சேர்க்கின்றது. அவர்கள் உதவி விநியோக தளங்களின் திட்டத்தை நாசப்படுத்துகின்றார்கள். அதே நேரத்தில் காசா பகுதியில் வசிப்பவர்களுக்கு மனிதாபிமான உதவி விநியோகத்தை சீர்குலைக்க முயற்சிக்கின்றார்கள் என்று ஐடிஎஃப் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த மாதம் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் இரண்டு கிரேக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து கடல் விபத்துகளில் உதவவும் கடற்படையினரையும் உலகளாவிய கப்பல் போக்குவரத்தையும் பாதுகாக்கவும் கிரீஸ் செங்கடலில் ஒரு மீட்பு கப்பலை நிறுத்தும் என்று கப்பல் போக்குவரத்து அமைச்சர் கூறுகிறார். ஜெயண்ட் என்று அழைக்கப்படும் இந்த மீட்பு கப்பல் ஹெலனிக் அசோசியேஷன் ஆப் டக்போட் உரிமையாளர்களால் வழங்கப்படும் என்றும் இது கிரேக்கத்திற்கு சொந்தமான கப்பல் மற்றும் கிரேக்க மாலுமிகளை ஆதரிக்கும், பாதுகாக்கும் மற்றும் உதவும் என்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் வெசலிஸ் கிஹிலியாஸ் கூறுகிறார். ஜெயன் கப்பலில் பதினான்கு கிரேக்க மாலுமிகள் கொண்டு சிறப்பு குழுவினர் பணியாற்றுகின்றனர். மேலும் மிகவும் பாதகமான வானிலை நிலைகளிலும் பயணிக்க முடியும் என்று கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் கூறுகிறது. இது தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் பங்கேற்க முடியும். நாற்பது பேர் தங்கக்கூடிய இடத்துடன் கடல் மாசுபாட்டை தடுக்க உதவுகிறது மற்றும் தீயை அணைக்கும் திறனையும் இது கொண்டுள்ளது. ஈரானுடன் இணைந்து போராளி குழுவின் தொடர்ச்சியான தாக்குதலுக்கு பிறகு லைபீரியாவின் கொடியுடன் கிரேக்கத்தால் இயக்கப்படும் இரண்டு சரக்கு கப்பல்களான மெஜிக் சீஸ் மற்றும் எடர்னிட்டி சி ஆகியவை ஏமனில் மூழ்கின. இரண்டு கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நூறுக்கும் மேற்பட்ட கப்பல்களை தாக்கிய கவுதிகளின் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்கள் மீண்டும் தொடங்கியதை குறிக்கின்றது. இது காசாவில் நடந்த போரில் பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையை காட்டுவதாக அவர்கள் கூறினர். காசா மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து சுமத்தி வரும் கொடூரமான முற்றுகையை ஈராக் அரசாங்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. மனிதாபிமான நெருக்கடியை தீர்க்க உடனடி சர்வதேச நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களை பட்டினி போடும் இந்த மனிதாபிமானமற்ற மற்றும் முறையான கொள்கை மனித கண்ணியத்தை கடுமையாக மீறுவதாகும் என்று ஈராக் அரசாங்க செய்தி தொடர்பாளர் பாசிமல் அவாதி புதன்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்தார்.
ஒரு துளி உணவுக்காக வரிசையில் நிற்கும் பட்டினியால் வாடும் குழந்தைகளின் இதயத்தை உடைக்கும் காட்சிகளும், கிடைக்கக்கூடிய சில உதவி லாரிகளை சுற்றி பெண்களும் ஆண்களும் கூட்டமாக நிற்பது போன்ற படங்களும் இப்போது ஆக்கிரமிப்பு படைகளால் மரணப் பொறிகளாக மாற்றப்பட்டுள்ளன. அவை பயங்கரமான மற்றும் ஒழுக்கக்கேடான நடைமுறைகளை பிரதிபலிக்கின்றன என்று அது மேலும் கூறியது. ஈராக்கிய அரசாங்கம் காசா மக்கள் மீது ஆக்கிரமிப்பு படைகளால் தொடர்ந்து சுமத்தப்படும் மிருகத்தனமான முற்றுகையை கடுமையாக கண்டிக்கின்றது. பாதிக்கப்பட்ட Palestine சகோதர சகோதரிகளை பட்டினி போடும் இந்த மனிதாபிமானமற்ற மற்றும் திட்டமிட்ட கொள்கை மனித கண்ணியத்தை கடுமையாக மீறுவதாகும். காசா மக்களுக்கு எதிரான பட்டினி கொள்கையை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர ஈராக் அரசாங்கம் வலியுறுத்தியது. மேலும் முற்றுகையை நீக்கவும் நிவாரணப் பொருட்கள் தேவைப்படுபவர்களை சென்றடைய அனுமதிக்கவும் Israel உக்கு அழுத்தம் கொடுக்க உடனடி சர்வதேச தலையீட்டை கோரியது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.